அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஐபோவான். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அஹமத் அஸ்ஸியாம். பாகிஸ்தானில் இன்றைய தினம் ஒரு பெரும் துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் அதிகம் வைரலாகி வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கிறது. அந்த விடயம் என்னவென்று சொன்னால், பாகிஸ்தானில் சுவாட் ஆற்றங்கரை என்ற ஒரு பகுதி இருக்கின்றது. இந்த பகுதியில் ஒரு 18 பேர் சுற்றுலா பிரயாணம் நிமித்தமாக சென்றிருக்கின்றார்கள். இன்றைய தினம் காலை உணவை அந்த இடத்தில் அமர்ந்து உண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக சுவாட் என்ற நதியானது பெருக்கெடுத்து ஓடியிருக்கிறது. பாகிஸ்தானில் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியாக சுவாத் நதி பகுதி பார்க்கப்படுகிறது. இந்த இடத்தில் இன்றைய தினம் காலை உணவை உண்டு கொண்டிருந்த சுற்றுலா பிரயாணிகள் 18 பேர் இந்த நதி பெருக்கெடுத்து ஓடியதில் சிக்கிக் கொண்டார்கள். இவர்களை மீட்டெடுப்பதற்கு எந்த ஒரு மீட்பு பணியாளர்களும் உடனடியாக அந்த இடத்திற்கு வரவில்லை என சொல்லப்படுகிறது. ஒரு மணித்தியாலங்களாக இவர்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வீடியோ காட்சிகள் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோ காட்சிகளை இப்பொழுது நாங்கள் முதலாவதாக பார்ப்போம். நதியானது வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதன் போது ஒரு மணல் மேட்டில் மேல்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் அந்த இடத்திலிருந்து தான் இவர்கள் உணவை அறிந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இரண்டு பகுதிகளும் மக்கள் இருக்கின்றார்கள். ஆற்றின் மறுகரையில் மக்கள் இருக்கின்றார்கள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆற்றங்கரையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கும் மக்களால் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்ற முடியாமல் தான் இருக்கிறது. அவர்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு கதைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உண்மையில் ஒரு பெரும் துயரமாக இருக்கிறது. கண்முன்னே உயிர்கள் பறித்தெடுக்கப்படும் பொழுது அதனை பார்ப்பது எவ்வளவு வேதனை என்பது அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது நாங்கள் இரண்டாவது வீடியோவை பார்க்க போகிறோம். அந்த வீடியோ தான் மிகவும் ஒரு கவலையான வீடியோவாக அமைகிறது. ஆற்றின் வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் கவலையான விடயமாக இருக்கிறது. இந்த விபத்தில் 7 பேர் பலியானதாக இதுவரை தெரிவிக்கப்படுகின்றது. 3 பேர் காப்பாற்றப்பட்டதாகவும் ஏனையவர்களை தேடும் பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அன்னளவாக 15 பேர் அந்த இடத்தில் இருக்கக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிகமானவர்கள் ஏற்கனவே காட்டிய வீடியோவில் இருந்தார்கள். இப்பொழுது குறைவானவர்களே அந்த மண்மேட்டில் இருக்கின்றார்கள். மிகவும் ஒரு வேதனையான சோகமான நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. அதிக மழை காரணமாகத்தான் சுவாத் நதியானது திடீரென பெருக்கெடுத்து ஓடியதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. உண்மையில் அவசர அவசரமாக மீட்பு பணி அந்த இடத்தில் நடைபெற்று இருந்தால் அவர்கள் அனைவரும் உயிர் தப்பியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இறைவனின் நாட்டம் அவர்கள் உயிர் தப்ப முடியாமல் போய்விட்டது. உயிரிழந்தவர்களுக்காக நாங்கள் பிரார்த்திப்போம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.